அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் Savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்றோடு தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் ஆகிறது. நடுவில் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு வழக்குகள், ஒரே வழக்கு கூட பல்வேறு இடங்கள்ல போட்டு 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 வச்சிருந்தாங்க. ஒன்னுல இருந்து வெளியே வந்தா இன்னொன்னு லாக்கு, அதுல இருந்து வெளியே வந்தா இன்னொன்னு லாக்கு அப்படின்னு சொல்லி மொத்தத்துல வெளியே வர முடியாத மாதிரி எப்படி எப்படிலாம் வந்து டைட் பண்ண முடியுமோ அப்படிலாம் டைட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்குது. அவரும் ஒன்னொன்னுலையும் மோதி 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 ஒரு ஒரு நீதிமன்றமா போயிட்டு பெயில் வாங்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்தமா பதினேழு கேஸ்ல பத்து கேஸ்ல பெயில் வாங்கிட்டாங்க. ஒரு அஞ்சு கேஸ் தள்ளுபடி ஆயிருச்சு. இன்னும் ரெண்டு கேஸ்ல பெயில் வர வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வழக்கறிஞர் அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நேற்றைய தினம் பெரம்பலூர்ல ஒரு ஜாமீன் கேஸ் ஒன்று வந்துச்சு. அதுலயும் வந்து நீதிபதி அவர்கள் தன்னுடைய சொந்த ஜாமீன் கொடுத்திருக்காரு. அதாவது எப்படின்னா, அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஏற்கனவே இந்த கேஸ்ல வந்து ஏற்கனவே பல இடங்கள்ல அவருக்கு தேவையான விளக்கங்கள் எல்லாம் வாங்கியாச்சுன்றதை அடிப்படையாக கொண்டு அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாரு. சரி, வெளியே வந்துருவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, எப்ப வெளியே வருவாரு அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள்லாம் Savukku shankar அவர்களுடைய ஆதரவாளர்கள், ஃபாலோயர்ஸ், அவர்கள் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. விரைவில் வருகிறார், எப்ப வேணாலும் வரலாம், இன்னும் ரெண்டு நாள்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவங்க ரெண்டு நாள்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இன்னொரு பக்கம் டைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு சொல்லி தள்ளி தள்ளி தான் போயிட்டு இருக்குது. பாருங்க, நேத்து அவருக்கு பெயில் கிடைச்சு, அடுத்ததாக இன்னொரு ஏதோ ஒரு வழக்கு, தேவர் ஜெயந்தி சம்பந்தமா ஏதோ ஒரு வழக்கு, அதுல வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ரிமாண்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு செய்தி நம்ம கேள்விப்படுறோம். நடுவுல அஞ்சாம் தேதி நீலகிரியில இன்னொரு வழக்குக்கு பெயில் பெட்டிஷன் விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல எப்ப வெளியே வர போறாரு, எப்ப இது எல்லாத்தையும் கடந்து அவர் ரிலீஸ் ஆக போறாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது அப்படின்ற நிலைமையில இருக்கக்கூடிய சூழல்ல ஏன் இந்த அளவுக்கு பண்றாங்க திமுக? ரொம்ப ஓவரா தான் போற மாதிரி இருக்குது. நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த ஆரம்ப கால அந்த மொதல் ஒரு வாரம் பத்து நாள்ல பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி அப்படியே பீக்ல இருந்துச்சுங்க. அதாவது திமுக ஆதரவு ஊடகங்கள்ல இருந்து நடுநிலை ஊடகங்கள்னு சொல்லப்படுற ஊடகங்கள்ல இருந்து திமுக எதிர்ப்பு ஊடகங்கள் இருக்கிற ஊடகங்கள் வரைக்கும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து Savukku shankar அவர்களே ஒரு மிகப்பெரிய சமூக விரோதியாக அந்த இடத்துல பேசிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய ஊழல்வாதி, மிகப்பெரிய சமூக விரோதி அப்படின்ற அளவுக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட போது ஒரு விபத்து உள்ளாச்சு, அவர் வந்து காயம்பட்டாரு அப்படின்ற செய்தியை கூட நக்கல் நையாண்டி செஞ்சாங்க. ஆஹ் கடைசியில ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்களுக்கே அப்படி ஒரு ஸ்டேஜ் வரும்போது, அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன கொல்ல பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய நிலை, அதை வந்து ரியலைஸ் பண்ணக்கூடிய நிலைக்கெல்லாம் கூட சில பேர் தள்ளப்பட்டாங்க. உங்களுக்கு யாரை நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படிதான் இருந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி பீக்ல இருந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறி மாறி மாறி, குறிப்பா இந்த திமுகவுடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ஓவரா பண்றாங்கல்ல, ரொம்ப ஓவரா டார்ச்சர் பண்றாங்கல்ல அப்படின்றத பார்க்க பார்க்க மக்கள் மனநிலையே, எப்பா என்ன அவ்வளவு பெரிய குற்றவாளியா, ஏன் இப்படி இவங்க பயந்து நடுங்குறாங்க, ஏன் ரொம்ப ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, ஆக்வர்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அதே மக்கள் இன்னைக்கு வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த விசாரணைக்கு நீதிமன்றத்துக்குன்னு கூட்டின்னு வரும்போதெல்லாம் சுத்தி வர்ற அந்த நூற்றுக்கணக்கான காவலர்கள் அப்படியே பயங்கரமான பந்தோபஸ்து கொடுத்து அப்படியே நெருக்கிக்கிட்டு கூட்டிட்டு போறது வர்றது இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டா பாக்குறாங்க ஜனங்க.
என்னங்க இவ்வளோ போலீஸ், என்ன இவ்வளோ ஒரு மாதிரி எதுக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லாருக்குமே எழ ஆரம்பிக்குது. இதுல இன்னொரு கேள்வியும் வருது, ஏங்க உண்மையிலேயே இவ்வளோ போலீஸ் ஒரு பேசின வழக்குக்காக கைது பண்ணவரை சுத்தி இவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கிறீங்களே, அப்படி பார்த்தா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில கைது செய்யப்பட்ட அல்லது சரண்டரான திருவேங்கடம் இல்லையா, அவரை வந்து நீங்க எங்கேயோ கூட்டிட்டு போனீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவரை கூட்டிட்டு போகும்போதெல்லாம் இவ்வளோ போலீஸ் எல்லாம் போலையா? ஏன் அப்படின்னா அவர் வந்து காவல்துறையினரை தாக்கி விட்டு தப்பித்து ஓடி போய் அவர் பதுக்கி வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து அவர் சுட வந்தாரு, அதுக்கப்புறம் நாங்க வேற வழி இல்லாம தற்காப்புக்காக என்கவுண்டர் பண்ணோம் அப்படின்லாம் சொல்றீங்களே, அப்ப அவரை சுத்தி எல்லாம் இவ்வளவு போலீஸ் போலையா? கொலை, ஒரு படுகொலை, அந்த படுகொலையில கைதாயிருக்கிற அல்லது சரணடைஞ்சுக்கிற ஒரு குற்றவாளி அப்படின்னும் போது அவருக்கு கூட இவ்வளவு போயிருக்க மாட்டாங்களோ? ஏன்னா இவ்வளவு பேர் போயிருந்தா எங்கிருந்து அவர் தாக்கிட்டு ஓடி போய் தப்பிச்சு துப்பாக்கி எடுத்து சுட முயற்சி பண்ணி, அப்ப அதை விட இது பயங்கரமான ஒரு ஆளா, அதை விட ஒரு பயங்கரமான சமூக விரோதியா Savukku shankar அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மொத்தத்துல Savukku shankar அவர்களுடைய இந்த கைது நடவடிக்கை, இந்த தொடர் நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது திமுகவுடைய ஆட்டிடியூட் இதுல பார்க்கும்போது அவங்களே தேவையில்லாம Savukku shankar அவர்களே ஒரு பெரிய ஹீரோவாக்கி விட்டுட்டு இருக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒரு மாதிரி பயப்படுறவங்க, அஞ்சுறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜுக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி திமுக அனுதாபிகளே திமுகவை பார்த்து தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான நிலையில தான் திமுக நடந்துக்குது. ஆனா ஏன் அப்படி இப்ப நடந்துக்கிறாங்கன்ட்டு யாருக்குமே புரியல. ஒண்ணும் இல்லைங்க, நேத்து அந்த ஜாமீன் விசாரணைக்காக கொண்டு வராங்க இல்லையா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் ஏதோ கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கும்போது Savukku shankar அவர்கள் ஏதோ ஒன்று பேசுறாரு. அவர் வந்து என்னுடைய கைதுக்கு நான் இப்படி தொடர்ச்சியாக அலைக்கழிக்கப்படுறதுக்கு உதயநிதிஸ்டாலின் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் பேசிடுறாரு.
சார், உங்களுக்கு எதுக்கு அரெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க சார்? உதயநிதியோட உத்தரவுல மேலும் மேலும் பொய் வழக்குகள் போடப்படுகின்றன. இந்த அரசுக்கெல்லாம் உதயநிதிஸ்டாலின் தான் காரணம்.
அது ஒரு ஆடியோ, அது வந்துச்சு, அது வைரல் ஆச்சு, ஓகே. ஆனா அதை கூட பார்த்து பயந்துகிட்டு இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா திமுகவுடைய ஐடி விங்கு, அதுவும் பாத்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி அவர்களுடைய மகன், இவங்கெல்லாம் அவங்களுடைய ஐடியில இருந்து என்ன மாதிரி பகிர்றாங்கன்னா ஒரு எடிட் செய்யப்பட்ட ஒரு ஆடியோவை பகிர்றாங்க. அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்க வந்ததாகவும் பத்திரிகையாளர்களே அவர் ஆபாசமாக திட்டியதாகவும் வந்து இவங்களே பரப்பிட்டு இருக்கிறாங்க.
சார், எதுக்காக உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்திருக்காங்க?
ஆ? ஓகே. ஆஸ்பத்திரிக்கு எதுக்குயா கூட்டு வருவாங்க? கேன மாதிரி கேள்வி கேட்கறேன்.
அவ்வளோ ஏன் இவங்க இன்செக்யூரா ஃபீல் பண்றாங்க? Savukku shankar அப்படிங்கிறது ஒரு ஒற்றை நபர் தானே, சாதாரண நபர் தானே அப்படின்னு சொல்லி. ஆனா இத்தனை நாளாகியுமே வெளியே வராம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? என்ன எதிர்பார்க்குது திமுக? ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் அவர்கிட்ட அவங்க எதிர்பார்க்கறதுனாலதான் இவ்வளவு டைட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது என்னென்ன அப்படின்னா, Savukku shankar அவர்கள் வெளியே இருந்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது என்னன்னா அவருக்கு இருந்த சோர்சஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க தான். அது அதிகார மட்டத்துல அதிகாரிகளாக பல பேர் இருந்திருக்கலாம், காவல்துறையில பல பேர் இருந்திருக்கலாம், திமுகவிலேயே பல பேர் இருந்திருக்கலாம். கூடவே இருந்துகிட்டு வேற மாதிரி அப்பப்ப இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கிற முக்கியமான ஆட்கள், பெரிய ஆட்கள், கொஞ்சம் மீடியமான ஆட்கள், சின்ன ஆட்கள்னு சொல்லி பல பேர் திமுகவிலேயே கூட இருந்திருக்கலாம். இந்த ஒட்டுமொத்த பேரையும் கண்டுபிடிக்கணும்யா. இது கண்டுபிடிக்கிற வரைக்கும் யாரெல்லாம் இங்க இருந்து தகவல் அங்க கொடுத்தாங்க அப்படின்றது தெரியிற வரைக்கும் சவுக்கு சங்கரை உள்ள வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேளை யோசிக்கிறாங்களோ, அதைத்தான் தொடர்ச்சியாக அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளால யூகிக்க முடியுது. இப்ப கூட சமீபத்துல பாத்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணில இருந்து அடுத்து விடியற்காலை மூணு மணி வரைக்கும் தொடர் விசாரணை அவரை வந்து பண்ணாங்க. அதுல வந்து மன ரீதியாக அவரை சித்திரவதை பண்ணாங்கன்னு கூட அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருந்தாரு. அதுல அவங்க தொடர்ச்சியாக நோண்டி நோண்டி கேட்ட கேள்வி என்னன்னா, உங்களுக்கும் கே என் நேரு அவர்களுக்கும் என்ன தொடர்பு, அவர்கிட்ட நீங்க பேசியிருக்கீங்களா, அவருக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான உரையாடல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேட்டிருக்காங்க. அப்போ திமுக தலைமை வந்து யார் யாரெல்லாம் வந்து நம்முடைய வீக்னஸை அங்க ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப கியூரியஸா இருக்கிறாங்க. நாளைக்கு Savukku shankar வெளியே வந்தாலுமே அவர் ஒரு எம்டியா வெளியே வரணும். அதாவது யாருமே அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கோ அல்லது வந்து இந்த அதிகார வட்டத்துல இருந்தோ திமுக சைட்ல இருந்தோ ஆட்சி அதிகாரத்துடைய சர்க்கிள்ல இருந்தோ எந்த ஒரு தகவலுமே பரிமாறிக்கிறதுக்கு பயப்படுற மாதிரியான அந்த ஒரு நிராயுத பாணியாக வெளியே வந்தாலும் சும்மா தான் இருக்கணும், இவனுக்கு எந்த தகவலும் வராது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அப்படி வந்துச்சுன்னா நிறைய முன்ன மாதிரி வந்து எனக்கு அந்த சோர்ஸ் சொல்லுச்சு, எனக்கு தகவல் வந்துச்சு, அது யாரா வேணா இருக்கலாம், அது அங்க வேணா இருக்கலாம், இங்க வேணா இருக்கலாம் கூட அவர் பேசிட்டு இருப்பார் கான்பிடென்ட்டா. அது இனிமே பண்ண முடியாத மாதிரியான ஒரு டைட் செக்யூரிட்டியை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப மொத்தத்தையும் கறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களா, அதுல அவர் வந்து வாய் விட்டுட்டாரா, அதுல வந்து அவர் வாக்குமூலம் கொடுத்துட்டாரா, சொல்லிட்டாரா அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இன்னொன்னு அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, வெளியே வந்த பிறகு முன்ன மாதிரி வந்து திமுகவுக்கு எதிராக ஆக்டிவா செயல்படக்கூடாது, திமுகவுக்கு எதிராக ஆக்டிவா பேசக்கூடாது, ஆஹ் ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கணும். ஆனா வந்து இப்ப எத்தனையோ பேர் வந்து திமுக விமர்சிக்கிற மாதிரி ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மீட்டர்ல அப்படியே போயிடணும், யூனிக்கா தெரியிற மாதிரி, தனியா தெரியிற மாதிரி, அப்பப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் வர மாதிரி, அப்பப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் வர மாதிரிலாம் எதையும் பண்ணிட்டு இருக்க கூடாது, ஒரு மாதிரி பட்டும் படாம போயிருங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து, இந்த ரெண்டு எதிர்பார்ப்புகள் தான். சோர்சஸ் எல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அது எல்லாத்தையும் கட் பண்ணணும், வெளியே வந்தா அடக்கி வாசிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் சீக்கிரமா வெளியே வந்துடலாம், மேற்கொண்டு அடுத்தடுத்த கேசுகள்லாம் போட்டு லாக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதற்கு Savukku shankar அவர்கள் ஒத்துப்பாரா, இதற்கு அவர் கன்வின்ஸ் ஆயிருப்பாரா, வெளியே வரும்போது அவர் என்னவாக வரப்போகிறார்? ஏன்னா அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளியே வர போறாரு, வந்ததுக்கு அப்புறம் தான் ஆட்டமே இருக்குது, கதற விட போறாரு, முன்னை விட இன்னும் பயங்கரமா அவர் வந்து சம்பவம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனா தனி மனிதனாக கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய அவருடைய மனநிலை, உடல்நிலை, அவருடைய உளவியல் ரீதியாக அவருக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள்லாம் வந்திருக்கும், அவரை சார்ந்தவர்கள் வெளியே பாதிக்கப்பட்ட போது அவருக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள்லாம் வந்திருக்கும், இது எல்லாத்தையுமே கணக்கில் கொண்டு அவர் இன்னைக்கு என்ன மாதிரியான மனநிலையில இருப்பாரு, இதையும் தாங்கிக்கிட்டு உறுதியா இறுக்கி பிடிச்சி போராடி எதையுமே நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம வெளியே வந்து பேச போறேன் அப்படின்ட்டு வர போறாரா, இல்ல நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேங்க, ஏற்கனவே ஒரு தடவை குண்டர் சட்டத்துல சிறையில இருந்துட்டு வெளியே வந்த ஒருத்தர்கிட்ட கேட்டேன். ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு அரசியல்ல ரொம்ப ஆர்வமா செயல்பாட்டாளராக இருக்கக்கூடியவர். அவர் சொன்னார் என்னன்னா, நான் சிறையில் இருக்கும்போது என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க, ஜஸ்ட் உங்க ஃபேமிலி மூலமா மன்னிப்பு கேட்டுருங்க அதிகார வர்க்கத்துக்கிட்ட, உடனடியாக எல்லாமே கிளியர் ஆகி உங்களை வெளியே விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்த ஆட்சின்றதெல்லாம் தேவையில்லை விடுங்களேன். அந்த நேரத்துல வந்து நான் டெம்ட் ஆனேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தையோ அந்த கட்சியோ சுத்தமா இந்த நபருக்கு பிடிக்காது. ஆனாலும் கூட அந்த சிறை வாழ்க்கை அந்த காலகட்டம் என்பது ஒரு ஸ்டேஜ்ல வெளியே வந்தா போதும், என்னமோ பண்ணிக்கலாம், இதெல்லாம் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ப்ரெஷரை கொடுத்துரும். அப்போ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கும்போது வெளியே போனா போதும், வெளியே போறதுக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துரும். அப்போ வந்து இந்த மாதிரியான சில பட்சிகள் மூலமாக சில தூதுகள் வரும்போது டெம்ட் ஆகும். எனக்கு டெம்ட் ஆச்சு, ஆனா எப்படியோ கஷ்டப்பட்டு ஹோல்டு பண்ணி நான் நின்னுட்டேன், நான் வந்து அந்த மன்னிப்புக்கு சமரசத்துக்கு நான் ஒத்துக்கல அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்னாருங்க. அந்த மாதிரி இப்போ அவருக்கும் பல வகையான பட்சிகள் மூலமாக அன்அபிஷியலாக பல்வேறு வகையான சமரசங்கள் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கும். அது எல்லாத்துலயும் அவர் டெம்ட் ஆனாரா, அல்லது வந்து சிலதுல அவர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டு சிலதுல காம்ப்ரமைஸ் ஆகாம இருந்தாரா, இல்ல அவங்க ஆடுற மைண்ட் கேமுக்கு ஈக்குவலா அவங்களோட அவரும் மைண்ட் கேம் ஆடிட்டு இருக்கிறாரா, சில விஷயங்களை சொல்ற மாதிரி சொல்லிட்டு சிலதை மிக்ஸ்டா சொல்லிட்டு சில ரகசியங்களை காக்க வேண்டியதை காத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து நாம வந்து இப்படிலாம் பண்ண போலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஏதாச்சும் பிளான் வச்சிருக்காரா, எதுவுமே தெரியாதுங்க. வெளியே வரும்போது Savukku shankar என்னவாக வரப்போகிறார் என்பது சவுக்கு சங்கருக்கு மட்டுமே தெரியும். அப்படின்ற பட்சத்துல ஆஹ் ரொம்பவும் எதிர்பார்த்திடக்கூடாது. Savukku shankar அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு நான் சொல்றேன், நம்பிக்கையோட இருப்பது என்பது வேறு. ஆனா அதே சமயத்துல அவர் என்னவாக வெளியே வரப்போகிறார், என்ன மனநிலையில் வெளியே வரப்போகிறார், வந்து என்ன மாதிரியான செயல்பாடுகளை அவர் ஈடுபட போகிறார் அப்படிங்கிறது எல்லாமே அப்சர்வ் பண்ணி பார்த்துதான் ஆகணும். ஆனா ஒரு விஷயம் உண்மைதான், ஆஹ் அவர் உள்ள போகும்போது இருந்த பீக்ல இருந்த நெகட்டிவிட்டி, அவர் மேல இருந்த நெகட்டிவிட்டி இந்த தொண்ணூறு நாட்கள்ல அப்படியே குறைஞ்சி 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 ஆல்மோஸ்ட் இல்லை அப்படின்ற ஸ்டேஜுக்கு போயிருச்சு. திமுக உடன்பிறப்புகள் மட்டும்தான் இது ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க தவிர மக்களுடைய பார்வையில என்னப்பா அப்படி என்னப்பா பெருசா பண்ணிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் கூடவே சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூறு நாட்கள்ல நிறைய இஷ்யூஸ் நடந்துச்சு இல்ல, ஒரு கள்ளக்குறிச்சி மரணமாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையாகட்டும், இன்னும் பல சட்டம் ஒழுங்கு சார்ந்த இன்னும் பல நிர்வாக ரீதியான சிக்கல்கள், தோல்விகள், இது எல்லாமே வந்து Savukku shankar இருந்திருந்தா பேசியிருப்பார்ல, இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருப்பார்ல, இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயில்டா பேசியிருப்பார்ல, வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்பார்ல அப்படின்னு சொல்லி அவருடைய பிரசன்ஸை வந்து மிஸ் பண்றதையும் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இது அவருடைய ஆதரவாளர்கள் மட்டும் இல்ல, ஜெனரல் ஆடியன்ஸ் மத்தியிலுமே அப்படி ஒரு இமேஜ் இருந்துச்சு, இருந்துட்டு இருக்குது. இப்பயுமே கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது மற்ற ஊடகவியலாளர்கள் எல்லாரும் தொட்டும் தொடாம அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த ஆள் இருந்திருந்தா கேட்டிருப்பாப்ல, ஸ்ட்ராங்கா வந்து அதோடைய முழு வடிவத்தையும் அதோடைய வேர்ல இருந்து சொல்லியிருப்பாப்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் அவர் பில்டு பண்ணி வச்சிருந்திருக்காரு இல்லையா, அது இப்பயுமே இருக்கதான் செய்யுது. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வெளியே வரப்போற Savukku என்ன மாதிரி வரப்போறாரு, எப்ப வெளியே வரப்போறாரு, வெளியே வர்றவர் திமுகவோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் வெளியே வரப்போறாரா, அல்லது வந்து முழுக்க முழுக்க என்ன ஆனாலும் சரி நான் மோதி பார்த்துட்டு போராடி பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில வரப்போறாரா அப்படின்னு நமக்கு தெரியலீங்க. ஏன்னா சிறை வாழ்க்கை அதுவும் அது நீடிச்சுக்கிட்டே போக போகுது, க்ளூலெஸ்ஸா இருக்குது, நமக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்ற இடத்துல ஒரு நபர் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது எப்பேற்பட்ட உறுதியான நபரா இருந்தாலும் அவங்களுடைய சமநிலை தடுமாறிடும் அப்படின்னு தான் அனுபவத்தவங்க அந்த அந்த அனுபவத்துக்குள்ள போயிட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்றாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது, என்னன்னா இந்த Savukku shankar அவர்களுடைய விஷயத்தில் திமுக தன்னைத்தானே மிகவும் அவமானப்படுத்திக் கொள்கிறது. மக்களுடைய பார்வையில் ஒரு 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 திராணியற்ற அல்லது வந்து ஒரு மாதிரி துணிச்சலற்ற ஒரு அரசாங்கமாக அவர்கள் வந்து அவர்களே உருவகப்படுத்திக்கிறாங்க அவர்களுடைய தொடர் செயல்கள் மூலம். அது ஏன் தான் அப்படி பண்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியலீங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன அப்படிங்கிறத வரும்போது நம்ம பேசுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.